அந்த சார்ஜ் ஷீட் போட்டு பாருங்க. சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம்ல எத்தனை முறை பெயில் டினை ஆச்சு, ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? அதனால இவர் சொல்வதெல்லாம் நாம இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை? நான் சொல்வது முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. டாஸ்மார்க் வழக்குல முதல் குற்றவாளியாக மு கே மு க Stalin, M K Stalin accused number one டாஸ்மாக்ல இருக்கணும். ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில் பாலாஜி. ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே. என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறாங்க.
சார் முதலமைச்சர் கைது செய்யப்படுவாரா?
தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
சார் டெல்லியில நடக்கும் கைது செய்யப்படுவாரா?
எந்த காலகட்டத்துக்கான எஃப்ஐஆர் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு அமைச்சர். எந்த வருஷத்துக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர் முழு டீட்டெயில்ஸ் கிடைக்கலையே, அதுக்கு முன்னாடி எப்படி சொல்றாரு?
அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணே. இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்கண்ணே, எங்கூட நீங்க வாங்க, எந்த பக்கம் வேணாலும் ஒரு எஃப்எல் ஃபைவ் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க. சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா, இருபத்தி நான்குல போடப்பட்டதா, இருபத்தஞ்சுல போடப்பட்டதான்னு முக்கியம் இல்லை. இந்த முழு டாஸ்மாக்கை இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு. அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க. செந்தில் பாலாஜி அக்யூஸ்ட் ஆன பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தானே போகுது. அந்த காப்பியை திறந்து எஃப்ஐஆர் எப்ப போட்டாங்கன்னு அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும்.
இல்ல, ஒரு புகார் வந்தா அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும். அதுக்கெல்லாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி.
யாருங்கண்ணா அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்தா வெள்ளை பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க. ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல, அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணியிருந்தா வெள்ளை பேப்பர் தாக்கல் பண்ணட்டும். டாஸ்மாக்ல இவ்வளவு புகார் வந்திருக்கு, இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம், இவ்வளவு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம், இவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மார்க் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்கு வைக்கிறீங்க. அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டுங்கன்னு.
அண்ணா முதலமைச்சர் டெல்லி டெல்லி
நாற்பத்தி எட்டு சதவீதம் ஐயா வந்துடுறாங்க ஐயா, நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாகினுடைய வளர்ச்சிங்க. நான் திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் யாருக்காச்சும் உயர்ந்திருக்கானா?
அண்ணா முதலமைச்சர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரியாதுங்கண்ணா. என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் இதுல குற்றவாளிங்கண்ணா. ஏன்னா அவருடைய கண் பார்வை கீழே தான் நடந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் வலையை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார்னா அவருக்கு பயம், அவருக்கு எங்கேயோ பயம், அவர் வீட்டுக்குள்ள பயம். அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது. என்னோட யூகம் இது. முதலமைச்சருடைய நடவடிக்கை பிஹேவியர் ருபி சிம்பிள் இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும், எதற்காக கடந்த ஒரு மா ஒரு மாத காலமாக பதட்டத்தில் இவ்வளவு வேலை செய்யறாரு, இவ்வளவு பயந்து போய் ஏன் முதலமைச்சர் இருக்கணும்? அதை பார்க்கும் பொழுது தெல்ல தெளிவாக தெரிகிறது முதலமைச்சருக்கு இதுல நேரடி சம்பந்தம் இருக்கு.
அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்.
டெல்லியில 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 பாஜக அரசு இடியை பயன்படுத்தி பய- நடவடிக்கை எடுத்தது போல தமிழ்நாட்டில பயன்படுத்தாட்டு திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க.
எதிரியா இருக்கக்கூடிய
அண்ணா ஒரு நிமிஷம், இடிக்கு வந்து பார்லிமெண்ட் கொடுத்த பவர்ஸ் இருக்கு, சட்டத்தின்படி இடிக்கு பவர்ஸ் இருக்கு. இந்தியால எங்க வேணாலும் ஆபரேட் பண்ணலாம். They have law behind themselves. கணக்கு அவங்களுக்கு சட்டம் இருக்கு. அதை தடுப்பதற்கு இவங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? அப்ப அதே நான் நான் டிவிஎஸ்சி சொல்லாமே, டிவிஎஸ்சி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க, டிவிஎஸ்சி வச்சு நீங்க மத்த கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்க நாங்க சொல்லாமல்ல. அது பாயிண்ட் இல்லைண்ணே. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போங்க, அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க, ஜாமீனுக்கு போங்க, அதை வைத்து கோர்ட்டு நியாயம் சொல்லட்டும். இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன எந்த விதத்துல நியாயங்கண்ணா அது?
ஆனா- ஆனா
சரியாண்ணே?
இடியோடைய பிரஸ் ரிலீஸ் இடியோடைய
டெல்லியில நடந்த சூழல் தமிழ்நாட்டுல நடக்குமாண்ணே?
அண்ணா பாவம் ரொம்ப வெயில்ல இருக்கீங்க பாவம்.
இடியோடைய பிரஸ் ரிலீஸ் அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்கான
டெல்லியில நடந்த சூழல் தமிழ்நாட்டுல நடக்குமா?
அண்ணா எனக்கு அதை பத்தி தெரியாதுங்கண்ணா. டெல்லியை விட மோசமான சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் சொல்றேன். டெல்லி நடப்பது தமிழ்நாட்டில் நடக்குமா என்று சொல்வதை விட டெல்லியை விட தமிழகத்துல சூழல் மிக மிக மோசமா இருக்கு.
பாஜகவை எதிர்க்கக்கூடிய டெல்லி, அதுக்கப்புறம் வந்து தெலுங்கானா, அப்புறம் தமிழ்நாடு இப்படி வரிசையா வந்து வர்றதை எப்படி பாக்குறீங்க சார்?
அசம்பிளி நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடி பிரஸ் ரிலீஸ்
அண்ணா வரிசையா வர்றதை நான் பாக்கலீங்கன்னா இவங்க தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
முதலமைச்சர்
வரிசையா வர்றாங்கன்னு சொல்ல மாட்டோம். இங்க எங்கேயா இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புறது. கவிதா அவர்களாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுல யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும், தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா.
ஆனா இடியோடைய பிரஸ் ரிலீஸ் அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்காக அவசர அவசரமா ரிலீஸ் பண்ணதாட்டு டிஎம்கே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சோ இவங்க பண்ண பட்ஜெட் டிராமா, சிம்பிள் டிராமா எல்லாமே இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்றதுக்காகத்தான் இவங்க பண்றாங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்கன்னா. இவங்க பண்ண அந்த ஒரு மாசமா பண்ண டிராமாவே இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்றதுக்கு தான் இவங்க இந்த டிராமா பண்ணிருக்கிறாங்க. தலைவா நான் முன்னாடி போறேன், எல்லாம் எல்லாம் டீ சாப்பிடுறோம்.